ஆ.
பழைய ட்ரெஸ்லாம் வாங்குவீங்களா?
வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கோம். அதில் மெயின் என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் நாங்கள் இதை பண்ணுறோம்.
இப்போ நான் பழைய ட்ரெஸ்ஸு வந்ததுன்னா உங்களுக்கு அனுப்பிச்சுட்டா கொடுத்துருவீங்களா?
அனுப்புனா கொடுத்துருவோம். அப்படிதான் அண்ணன் செய்வாங்க. வசந்த ஃபவுண்டேஷன் மூலமாக கூட அப்படிதான் கொடுப்பாங்க. அதை வாங்கி நாங்கள் இங்கே ஃபஸ்ட்டு.
வசந்த ஃபவுண்டேஷன் தியாகராஜ சார் தர அவரா?
இல்லை, சாம்சங் ஓனரே அவர் தான்.
நீங்கள் தானே அது? அவர் தானே ஓனர்? ஆ சரி, அப்போனா வந்து தான் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன்.
ஓகே.
நான் வந்து எடுக்குது.
பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுவரை ஒரு 5 வருஷமாக நான் இல்லை, நாங்களே பண்ணியிருக்கோம்.
ம்
ஓனாக பண்ணோம். 100 பேர்த்துக்கு சாரீ கொடுத்துருக்கோம்.
ம்
சாரீ 100 பேர்த்துக்கு கொடுத்துருக்கோம். சாரீ, வேஷ்டி, லுங்கி, பெட்ஷீட்டு.
ம் ம்
இப்படி வருஷத்துக்கு ஒரு முறை தான் என்னால் பண்ண முடியும். அதை நான் எங்களுடைய ஃபோன் தான் செய்வோம். ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆவல் அது பண்ணி செய்வோம்.
சரி, ஏன் உங்களுக்கு எப்படி தோணுச்சு செய்யணும்னு என்ன எப்படி உருவாச்சு?
சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா அம்மா வந்து மற்றவங்களுக்கு இப்படி தான் செய்தாங்க.
ம்
வீட்டில் யார் வந்தாலும் சாப்பாட்டுக்கு எங்களுக்கு நாங்கள் குறைவு பார்த்ததில்லை.
ம்
அதனால் எப்படி யார் வந்தாலும் யாருக்காவது சாப்பாடு எடுத்து கொடுப்பாங்க. இப்படி தான் நாங்கள் பழகுனதுனால எனக்கு அன்றையிலேருந்து இன்னைக்கு வரையும் வீட்டில் சமைச்சா கூட 2 பேர் எக்ஸ்ட்ரா சாப்பாடு வைப்போம்.
சரி, நீங்கள் என்ன சாப்பாடு பண்ணிக்கிறீங்க?
இன்னைக்கு சிக்கன்.
சிக்கனு.
ஆமாம்,
சிக்கன் 2 பேரும் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிறீங்களா? உங்களுக்கு வரைக்கும் பண்ணிக்கிறீங்களா?
எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கோம். 1 கிலோ சிக்கன்.
உண்மையிலே பண்ணிக்கிறாங்க 2 பேரும் எக்ஸ்ட்ரா.
அது எங்கள் வழக்கம் அது.
வணக்கம்.
ஆமாம், சரி. அது இல்லாமல் யாராவது வந்துட்டாங்கன்னா இன்னும் வேறு ஏதாவது ஒன்று வாங்கி செய்வேன். அந்த
ம் பரவாயில்லையே.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்தினால அதை செய்வேன்.
உங்கள் அட்ரஸை கொடுங்க. நம்மளால யாராவது பசி நேரத்துக்கு போனாலும் இந்த அம்மா வீட்டுக்கு போங்க, ஒரு 2 பேர் சாப்பாடு எக்ஸ்ட்ரா இருக்கும்.
கண்டிப்பாக.
ஆ அனுப்பிச்சிடுறேன்.
ஆமாம்,
நல்ல விஷயந்தான். ஒரு 2 பேர் ஒரு பேர் எக்ஸ்ட்ரா சமைச்சு வைக்கிறது நல்ல விஷயந்தான் அது. ம்
அப்படிதான் பண்ணிகிட்ருக்கேன்.
பண்ணிட்டு நல்லா சிறப்பாக பண்ணுங்க.
நிச்சயமா.
ஒரு தாய் குழந்தைய வச்சுன்னுக்கிற மாதிரி போஸ்ட் நல்லா அருமையாக இருக்குது. தாய் பாசம்.
நீங்கள் வார்த்தை வந்து எனக்கு தான் கொடுத்தீங்க.
ஆ
உண்மையாகவே எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னை நிறைய பேர் சொன்னாங்க. அந்த வார்த்தை இந்த வருஷம் எனக்கு ஆனஸ்டாக வெளியில் வந்திருக்கு. உள்ள தேர்ந்தது.
எப்போ வரணுமோ அப்போ தான் வர்றேன். எடுத்த உடனே வர்றதா அது எல்லாமே
ஆமாம், வந்துச்சு. அதை எடிட் பண்ண அண்ணா கிட்ட தான் கொடுக்க, எடிட் பண்ணி தர சொன்னேன். இந்த
பண்ணுறீங்களா? எடிட்டிங்லாம் பண்ணுறீங்களா?
ஆமாம், அதை அண்ணா தான் பண்ணி தந்தாங்க.
ம் ம் இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள் தெரியுமா?
அதனால சரி.
10/10.